Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து rasi palangalai போட்டுட்ருக்கோம். ஸோ நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்ததாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் நாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 2, 11 கூடியவர்கள் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் புதன் சேர்க்கையும் ராசியிலே சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். 12ஆம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் 4ஆம் இடத்துல சனி பகவானும் 6ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள்ங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு செழிப்பான நாளாக நீங்க இன்னைக்கு மாத்திக்க முடியுங்க. குறிப்பாக உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் நீங்க அடமெண்டா இல்லாம கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். பண வரவுகள் உங்களுக்கு தாராளமாக இருக்கிறதுனால அதன் மூலமாக சில காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியுங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்பொழுது நீங்கள் அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். சில சுப விரயங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குடும்பத்தில் யாருக்காவது வந்து சுபகாரியங்கள், திருமணம், காது குத்து போன்ற எந்த விதமான சுபகாரியங்களாக நீங்கள் நடத்த வேண்டிய ஒரு ஆசைகள் மனசில் இருந்தாலும் அது குறித்த ஏற்பாடுகளை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். சுப விரயங்கள் செய்வதற்கு உகந்த ஒரு நாள். அந்த மாதிரி செலவுகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அது சந்தோஷமான செலவுகளாகவே உங்களுக்கு அமையுங்க. வியாபாரத்துல புதிய புதிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக அற்புதமான வியாபார முன்னேற்றங்கள் நீங்கள் கண்கூடாக காண முடியுங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான ஒரு நாள். உயர்கல்வி உங்களுடைய ஆசைகள் படி நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். என்ன காலேஜில் என்ன கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த கோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதற்குண்டான உதவிகள், நல்ல சூழல் எல்லாமே உங்களுக்கு இப்பொழுது சூப்பராக இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில மாணவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் உண்டு.
உங்க எதிர்காலத்தை வந்து செட்டில் பண்ணக்கூடிய அளவிற்கு நீங்கள் வந்து சிறப்பான ஒரு நல்ல ஒரு வளத்தை கல்வியில மாணவர்கள் இன்றைய தினம் பெற முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழல் இருக்குங்க. அலுவலக பணியில கூடுதல் பொறுமை தேவை. கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியதும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. கொஞ்சம் நீங்க அலர்ட்டா இருங்க. உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிறது அவ்வப்போது நீங்க வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். சில மூத்த உறுப்பினர்களுடைய சுமைகளை கூட நீங்கள் இன்றைய தினம் தாங்க வேண்டியிருக்கலாம். அது உங்களது குடும்ப வாழ்க்கையிலும் இருக்கும், உங்க அலுவலக பணியிலும் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து உங்க வேலைகளை வந்து சிறப்பாக நீங்கள் கொஞ்சம் விவேகத்துடன் செயல்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது துறையில சின்ன சின்ன சிக்கல்கள் சந்திக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கிறதுனால அதை நீங்கள் தவிர்ப்பதற்கும் சிறப்பாக சமாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் நீங்க கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியங்க. ரகசியமான சில முதலீடுகளை வியாபாரிகள் இன்னைக்கு செய்வாங்க. அந்த ரகசிய முதலீடுகள் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. ஸோ வியாபாரத்தில் அது மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நாளாக வியாபார வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். நெருக்கமான நண்பர்களாகட்டும், உங்களை சொந்த பந்தங்களாகட்டும், அல்லது அலுவலகத்தில் சக ஊழியர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நெருக்கமான அவர்களை நீங்கள் புரிந்து கொள்ளும் போது அது வேற லெவலில் உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். அந்த மாதிரி லாபத்தை இன்னைக்கு நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சரியாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது காதலர் ஸ்பெஷலாக சில விஷயங்களை உங்களுக்கு செய்து கொடுப்பார். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை மூலமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நேரத்தை நீங்கள் சிறப்பாக செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் நீங்க வாழ்ந்தா போதும், உங்க எதிர்காலத்தை பத்தி கவலை இல்லைங்கிற மாதிரி நீங்கள் என்னைக்குமே யோசிக்க கூடாது. உங்க எதிர்காலத்திற்காக நீங்கள் பணத்தை சேவிங் செய்யறது அல்லது சிறந்த திட்டமிடலை ஏற்படுத்திக் கொள்றதுல நீங்க கண்டிப்பாக நேரத்தை ஒதுக்க வேண்டியது அவசியங்க. பொழுதுபோக்குகளில் அதிகமான நேரத்தையும் செலவுகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதை தவிர்த்து விட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களோட லட்சியங்கள் என்ன அப்படின்றத உங்க பேரண்ட்ஸ்கிட்ட நீங்க சொல்லலாம். அதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்காத சில நல்ல உதவிகளும் உங்க பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு சரியான நேரம் உங்களது லட்சியங்களை குறித்து உங்க பேரண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்க பேரண்ட்ஸ்ல இருந்து உங்க பெற்றோர்கள் முழுமையான ஆதரவு உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்கள் வந்து உங்க லட்சியங்களை நோக்கி கவனம் செலுத்தி அதிகமான ஒரு உழைப்பை நீங்கள் போடும்போது இன்னும் சிறப்பான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப மூத்த உறுப்பினர்களுடைய சுமைகள் உங்க மீது வந்து விழக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்க சிறப்பாக சமாளிப்பீங்க. வியாபாரத்துல இன்னைக்கு உங்களுக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. பொறுமையாக செயல்படுங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக சில நல்ல ஒரு ரொமான்டிக்கான உணர்வுகள் ஏற்படுங்க. நீங்கள் ஆசைப்பட்ட சில விஷயங்களை உங்க வாழ்க்கை துணை இன்னைக்கு செய்து தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
எவ்வளவோ இடைஞ்சல்கள், எவ்வளவோ வேலைகள் உங்களுக்கு இருந்தாலும், பிஸியாக இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு நீங்க உங்க ஓய்வு நேரத்தை சிறப்பாக அனுபவிக்க தேவையில்லாத பொழுதுபோக்குகளில் நீங்க ஈடுபடுவதை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப அவசியங்க. இல்லை ஓய்வு நேரத்தில் வந்து நான் பொழுதுபோக்குல தான் ஈடுபடுவேன்னா அது உங்களுடைய நல்ல ஒரு மன திருப்தியை ஏற்படுத்தி தருவதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம், அற்புதமான ஒரு நாள், பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்திக்கலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு நம்பர் 5, ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுல தவறே கிடையாது. இப்பொழுது சுபகாரியங்களுக்காக நீங்க செலவு செய்யக்கூடிய சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு வியாபாரத்துல புதிய புதிய அனுபவங்கள் நிறைந்த நாளாக வியாபாரிகள் இன்னைக்கு அனுபவ அறிவிப்பு கிடைக்க பெறுவீங்க. அது உங்கள் எதிர்காலத்திற்கு கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். ஏன்னா அனுபவமே மிகச்சிறந்த ஆசான். இன்றைய தினம் ரகசியமான சில முதலீடுகளை செய்து அந்த முதலீடுகள் மூலமாகவும் நல்ல லாபத்தை பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. சில முதலீடுகள் குறித்த விஷயங்களை ரகசியமாக வச்சிருப்பீங்க, நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழல் தான் இருக்குங்க. அதனால பொறுமையோட விழிப்புணர்வோடு செயல்படுங்க. நெருக்கமான சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் நெருக்கமான நண்பர்கள், சக ஊழியர்கள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அலைச்சல் இருந்தாலும் நல்ல ஒரு புரிதலும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிறது. எனவே வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.